வணக்கம் நண்பர்களே! மனிதர்களாகிய நாம் அறிவை தேடி புத்தகங்களையும் பள்ளிக்கூடங்களையும் நாடுகிறோம். ஆனால் உண்மையான ஞானம் நம்மை சுற்றியுள்ள இயற்கையிலும் அதோடு ஒன்றியிருக்கும் விலங்குகளிடமும் ஒளிந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், ஒரு காட்டில் உலவும் சிங்கத்திடமிருந்தும் நம் வீதியில் சுற்றும் நாயிடமிருந்தும், ஏன் நாம் ஏளனமாக நினைக்கும் கழுதையிடமிருந்தும் கூட வாழ்க்கையை வெல்வதற்கான மாபெரும் ரகசியங்களை கற்றுக்கொள்ள முடியும் என்று நமது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். அப்படி என்னென்ன பாடங்களை அந்த வாயில்லா ஜீவன்கள் நமக்கு கற்றுத்தருகின்றன? வாருங்கள், இயற்கையின் வகுப்பறைக்குள் நுழைவோம். முதலாவதாக காட்டுக்கே ராஜாவான சிங்கம். அதனிடம் நாம் கற்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் ஒன்று உண்டு. சிங்கம் தான் வேட்டையாடப் போவது ஒரு பெரிய யானையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சிறிய முயலாக இருந்தாலும் சரி, தன் முழு பலத்தையும் கவனத்தையும் ஒருங்கே திரட்டித்தான் பாயும். இது சிறிய வேலைதானே என்று அது ஒருபோதும் அலட்சியம் காட்டுவதில்லை. அதேபோல நாமும் செய்யும் தொழில் சிறியதோ பெரியதோ அதை அலட்சியப்படுத்தாமல் சிங்கத்தைப் போல முழு ஈடுபாட்டுடனும் முழு முயற்சியுடனும் செய்ய வேண்டும். இதுவே வெற்றிக்கான முதல் படி.
அடுத்தது கொக்கு. இது பொறுமையின் சிகரம். கலங்கிய நீரில் எத்தனை சிறிய மீன்கள் ஓடினாலும் தனக்கான பெரிய மீன் வரும் வரை கொக்கு தன் ஐம்புலன்களையும் அடக்கி அசையாமல் காத்திருக்கும். அதுபோலவே நாமும் நம்மை சுற்றியுள்ள தேவையற்ற கவன சிதறல்களை புறந்தள்ளி, காலம், இடம் மற்றும் சூழ்நிலையை துல்லியமாக கணித்து சரியான தருணத்திற்காக காத்திருந்து செயல்பட வேண்டும். வாய்ப்பு வரும்போது கொக்கை போல கச்சிதமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
மனிதனின் உற்ற நண்பன் நாய். இதனிடம் கற்க வேண்டிய பாடங்கள் ஆறு. குறைவான உணவு கிடைத்தாலும் அதை உண்டு திருப்தி அடைதல், எவ்வளவு நன்றாகத் தூங்கினாலும் ஒரு சிறு சத்தம் கேட்டாலும் சட்டென்று விழித்துக் கொள்ளும் விழிப்புணர்வு, தன் எஜமானுக்கு காட்டும் அசைக்க முடியாத விசுவாசம் மற்றும் ஆபத்து நேரத்தில் காட்டும் வீரம். குறைவான வசதிகள் இருந்தாலும் கடமை தவறாமலும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வது எப்படி என நாயிடம் கற்கலாம்.
பலரும் கழுதையை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறார்கள். ஆனால் கடின உழைப்பாளிகளுக்கு இதைவிட சிறந்த முன்னுதாரணம் இல்லை. ஓய்வெடுக்காமல் உழைப்பது, வெயிலோ மழையோ எது வந்தாலும் கவலைப்படாமல் தன் கடமையை செய்வது, எப்போதும் மனநிறைவுடன் இருப்பது என மூன்று மகத்தான குணங்கள் கழுதையிடம் உள்ளன. சோர்வறியாத உழைப்பே உயர்வு தரும் என்பதை இது நமக்கு உணர்த்துகிறது.
தினமும் நாம் பார்க்கும் காகத்திடம் கற்க வேண்டிய விஷயங்கள் ஐந்து. மறைவான இடத்தில் தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளுதல், எப்போதும் சுற்றுப்புறத்தை நோட்டமிட்டு விழிப்புடன் இருத்தல், குறித்த நேரத்தில் தன் இருப்பிடம் திரும்புதல் மற்றும் சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்பாக இயங்குதல். ஒழுக்கம், எச்சரிக்கை உணர்வு மற்றும் சமூகத்தோடு இணைந்து வாழும் பண்பை காகம் நமக்கு கற்றுத்தருகிறது.
இறுதியாக விடியலின் நாயகன் சேவல். சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து மற்றவர்களையும் எழுப்புவது,
தனக்கு கிடைத்த உணவை உறவினர்களுடன் கூடி உண்ணுதல், தன் குடும்பத்திற்கு ஆபத்து என்றால் எதிரி எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் பயப்படாமல் எதிர்த்து நின்று சண்டையிடுதல், வீரம் மற்றும் குடும்பத்தை காக்கும் பொறுப்புணர்வை நாம் சேவலிடம் கற்க வேண்டும். பார்த்தீர்களா நண்பர்களே, விலங்குகளிடம் இல்லாத ஆறாம் அறிவு மனிதனிடம் இருக்கலாம். ஆனால் மனிதன் தொலைத்துவிட்ட பல நல்ல குணங்கள் இன்றும் அந்த விலங்குகளிடம்தான் உள்ளன. இந்த பாடங்களையும் நம் வாழ்வில் கடைபிடித்தால் வெற்றி நிச்சயம் நம் வசமாகும். இயற்கையை கற்போம், வாழ்க்கையை வெல்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.